உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே நாம் இருநூத்தி பதினொன்றை நெருங்கி கொண்டிருக்கிறோம். இன்றைய கேள்வி பதில் நிகழ்ச்சியில் யாரெல்லாம் என்னென்ன கேட்டிருக்காங்கிறத பார்ப்போம். அதாவது இன்னைக்கு தேதி பார்த்தீங்கன்னா ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நம்ம இதை பார்க்குறோம். இன்னையிலேருந்தே இப்படியே பார்த்துட்டே போயிடலாம். நந்தகுமார் டேட் ஆஃப் பர்த்து கொடுத்த விதி புதன் மதிய அனுசம் கதி புதன், எனக்கேற்ற தொழில் சொல்லுங்கள் ஐயா. இவ்வளவு குழப்பமே வேண்டாமே சாமி. டேட் ஆஃப் பர்த்து டைம் அவ்வளோதான். விதி மதிய கதி எல்லாம் ஏன் போய் ஆய்வு பண்ணுறீங்க? ரெண்டு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து எட்டு நாற்பது ஏஎம். பிறந்த ஊர் போட்டணும். இருபத்தோரு டிகிரி லக்கணம். அதாவதுங்க அனுச நட்சத்திரம், விருச்சிக ராசி, லக்னத்துக்கு அதிபதி புதன், பத்தாம் பாவாதிபதி புதன். புதனுடைய தொழில் பூரா எடுத்துக்கோங்க. உங்களுக்கு நல்ல வீடியோ போட்டிருக்கிறேன் ஏற்கனவே, அதை எடுத்து பாருங்க. கன்னி லக்கணம், enna thozhil seiyalam? இப்போ உங்களுக்கு கேது திசை ஓடிட்டு இருக்கு. இந்த கேது திசை முடிகிற வரைக்கும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி business பண்ணிங்கன்னா நஷ்டம் ஆடுவீங்க. அதனால் அடுத்த திசை அப்படிங்கிறது உங்களுக்கு கரெக்டாக பாக்கியாதிபதி திசை, தன பாக்கியாதிபதி சுக்கிர திசை. பன்னிரெண்டில் சுக்கிரன் இருந்து திசை நடந்தால் அது நல்லது தான். எல்லா விதமான சுகபோகங்களையும் அனுபவிக்க போகிறீங்க. கேது முடிகிற வரைக்கும் அமைதியாக இருங்க. வாழ்த்துக்கள். ஏன்னா திருமணமே உங்களுக்கு இன்னும் இந்த கேது திசையில் ஆயிருக்கிறதுக்கு வாய்ப்புகள் குறைவு தான். திருமணம் ஆச்சா இல்லையாங்கிறது கீழே மென்ஷன் பண்ணுங்க. குமார் கன்னி ராசியினுடைய பலவீனங்களை பார்த்து சொல்லியிருக்கிறாரு. சார், சீக்கிரத்தில் யாரோடும் பழகிறது, அதாவது அவர் அவருடைய இதை சொல்லியிருக்கிறார். சார், மன மாணவி மனைவி கள்ளி இப்படிலாம் கொடுத்துருக்கிறாரு. சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான், இருந்தாலும் சில விஷயங்கள்லாம் அந்த ஆங்கிலத்தில் அவர் சரியாக டைப் பண்ண தெரியல. வணக்கம் ஐயா, எப்படிப்பட்ட வரன் பெண்ணுக்கு அமையும்? புணர்வு தோஷம் சொல்கிறாங்க, பரிகாரம் இருந்தால் சொல்லுங்கள், ரொம்ப தாமதம் ஆகிறது. பரமக்குடி டேட்டா பர்த்தெல்லாம் கொடுத்துருக்கிறார்.
அதாவதுங்க, புணர்வு தோஷத்துக்கும் திருமண தடைக்கும் காரணம் சம்பந்தம் இல்லை. இந்த பெண்ணுக்கு குடும்பஸ்தானம் இரண்டாம் பாவகம் ஏழாம் பாவகம்லாம் நாலாம் பாவகம்லாம் ஏதாவது கெட்டிருக்கணும் தான் லேட் ஆகும். இருபத்தி ஒம்பது ஒம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு பரமக்குடி. ஏழாம் பாவகம் கெட்டுருச்சு பார்த்தீங்களா? இதான் லக்கணத்துக்கு நேர் ஏழுல சனி பிளஸ் சந்திரன். ஏழாம் பாவகம் கெடும் பொழுது தாமத திருமணம். அந்த திசையும் நடக்கக்கூடாது, அதுதான் மைனஸ். இந்த திசை நடக்காமல் இருக்கணும். எப்போ பார்த்தாலும் எந்த குற்றங்கள் ஜாதகத்தில் இருந்தாலும் அந்த திசை நடக்குதான்னு பார்க்கணும். இப்போ ஏழுக்குடையவன் வக்ரம், ஏழுக்குடையவன் வக்ரம் பெற்று விட்டால் அப்போ அவங்களால வந்து என்ன செய்கிறாங்க, திருமண விஷயத்தில் முடிவெடுக்க முடியாது. இவங்க பார்க்குற இடம் அவங்க ஓகே ஆகாது, அவங்க ஓகே சொல்கிற இடம் இவங்களுக்கு பிடிக்காது. இந்த பெண் போய் பார்க்கக்கூடிய இடத்துக்கெல்லாம் அவங்களுக்கு கல்யாணம் ஆகிடும். ஆக சில இது பார்த்தீங்கன்னா பேச்சுவார்த்தை வரைக்கும் வந்து நின்று போகும். ஆக பரிகாரங்கள் அப்படிங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் இறை வழிபாட்டை மீறிய பரிகாரம் இந்த உலகத்தில் வேறு எதுவுமே இல்லை. இந்த இறை வழிபாடு அந்தந்த சனி திசையா அதுக்குண்டான குச்சனூர் சனீஸ்வரன், அதே மாதிரி திருநள்ளாறு போகலாம். ஏன் இதில் நம்ம சொல்கிறதுனா, இப்போ எல்லா ம எல்லா மதத்தவர்களுக்கும் நம்ம சொந்தக்காரங்க, எல்லாரையும் அந்த கோயிலுக்கு அனுப்ப முடியாது. நீங்கள் ஒன் டு ஒன் உங்கள் ஜாதகத்தை ஒரு டைம் என்கிட்ட பாருங்கள். சீக்கிரமாக என்னுடைய மேட்ரிமோனியில் பதிவு பண்ணுங்கள். நாங்கள் பிளஸ் பண்ணுற அந்த பாருங்கள் அட்டைப்பெட்டி நிறையா ஃபார்ம் எங்கள்கிட்ட பதிவு பண்ணுற ஃபார்ம் பூரா இந்த அட்டைப்பெட்டிக்கு போயிடுது. என்னன்னா, பதிவு செய்து ஆறு மாதத்தில் திருமணம் நடக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை இந்த யூனிவர்ஸ் கிட்ட போட்டுக்கிட்டே இருக்கேன் நான் டெய்லி. ஆக என்னுடைய ஆலயம் மேட்ரிமோனியில் இலவசமாகவே நீங்கள் பதிவு பண்ணலாம் அங்கிருந்து. அதனால் சீக்கிரம் பதிவு பண்ணுங்கள். என்னுடைய வாக்கு பலிக்கட்டும், விரைவில் திருமணம் நடக்கட்டும். வாழ்த்துக்கள். poorveegam ஏன் ஆகாது ஓர் ஆய்வு தெளிவாக புரிய வைத்தமைக்கு நன்றி. பூர்வீகத்தில் நன்றாக வாழ்ந்தும் poorveegam ஆகாது என பயம் காட்டியிருந்தார்கள். அதாங்க அது ஜென்ரலாக கொங்கு மண்டலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உனக்கு poorveegam ஆகாது ஆகாதுன்னு ஒரு வாய்ப்பாட்டாகவே எல்லா ஜோசியர்களும் சொல்லி சொல்லி அதுக்கு தான் அந்த விளக்கம் கொடுத்தேன், அந்த என்னுடைய அனுபவத்தை. poorveegam நல்லா இருந்தப்போ எனக்கு poorveegam ஆகாது. என்னுடைய ஐந்தாம் பாவகத்தில் சனி, ஐந்தாம் பாவாதிபதி ராகுவின் சேர்க்கை இரண்டில். அப்போ ரெண்டு ஆப்ஷன்ஸும் கெட்டு போகுது இல்லையா? ஆக பூர்வீகத்தை விட்டு முந்நூறு கிலோமீட்டர் இந்த பக்கம் வந்துட்டோம். நல்லா இருக்கும்.
ஜோதிட கேள்வி பதில் இரநூத்தி ஒன்பது. I am Venkatesh sir. இருபத்தி ஒம்பது எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டு, டைம் ஒம்பது பதினொன்று, பர்கூர். சார் தொழில் பண்ணலாமா சார்? என் ஜாதகப்படி என்ன தொழில் பண்ணலாம்? அல்லது கவர்மெண்ட் ஜாப்புக்கு போகலாமா? நல்ல கேள்வி. enna thozhil seiyalam? என்ன தொழில்? ஜென்ரலாகவே நான் போட்டிருக்கேன், வீடியோவை பாருங்கள். இருந்தாலும் இப்போ business ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி உங்கள் ஜாதகங்களை இந்த மாதிரி கிளாரிஃபை பண்ணிட்டு தான் பண்ணணும். இருபத்தி ஒம்பது எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டு, நைன் டென் ஏஎம், மீனராசி, கன்னி லக்கணம், பத்து கூடையவன் லக்கணத்திலே உச்சம், பத்திர யோகம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஒம்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்கு மேலே சுக்கிர திசை வரும். அப்போ ஓன் business பண்ணலாம். அது வரைக்கும் அவசரப்படாதீங்க. தொழில் வந்து இந்த கமிஷன் கான்ட்ராக்ட் ஏஜென்சி, நீங்கள் ஏன்னா இந்த வயசுக்கு மேலே என்ன படிச்சீங்கன்னு தெரியல, நீங்கள் எதை வேணாலும் பண்ணலாம். கமிஷன் வாங்கி விற்கிறது, செல்ஃபோன் அக்சசரிஸ், செல்ஃபோன் கடை, கம்ப்யூட்டர் எக்யூப்மெண்ட்ஸ், கம்ப்யூட்டர் சார்ந்த அனைத்து துறைகள், இதெல்லாம் எது வேணாலும் பண்ணலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி உங்ககிட்ட வர்க்கோத்தம சுக்கிரன் பற்றி கேட்டிருந்தேன். ஆன்சர் சொன்னதுக்கு thank you sir. ஆமாம், இவருக்கு வர்க் வர்க்கோத்தமம், அந்த சுக்கிரன் வந்து வர்க்கோத்தமமாக இருக்கும். அது அந்த திசை வரணும், வந்தால் உங்களுக்கு நல்ல யோகம். சிம்மராசியின் நற்குணங்கள் ட்ரூ அப்படின்னு ஒருத்தர் போட்டிருக்கிறாரு. மாரிமுத்து அவர்கள், வணக்கம் ஐயா, வாழ்க வளமுடன். ஏறக்குறைய ஒரு வருடமாக இழுபறியாக இருந்த இன்சூரன்ஸ் கிளைம் நீங்கள் கூறியது போலவே இன்று அப்ரூவல் கிடைத்து விட்டது. உங்கள் வாக்கு பலித்து விட்டது. மிக்க நன்றி ஐயா. நீங்கள் மலேசியா வருவது எப்போது? நீங்கள் வருவது தாமதமாகும் நிலையா? நான் உங்களை சந்திப்பதற்காக தமிழ்நாடு வருகிறேன். பார்த்தீங்களா? ஏன்னா மலேசியன் தமிழர்களுடைய வாழ்வாதாரங்கள் அங்கே ரொம்ப கிரிட்டிக்கலானது. அதனால் வந்து கடந்த பன்னெண்டு ஆண்டுகளாக, பத்து வருஷம், ஆமாம் பத்து ஆண்டுகளாக உங்களோட பழகும்போது தான் தெரியுது அங்கே எவ்வளோ கிரிட்டிக்கலான சூழல் நம் தமிழர்கள்லாம் இருக்காங்கன்ட்டு. அதே நேரத்தில் இவருக்கு சிம்ம லக்கணம்.
அவர் மாரிமுத்து ஐயா வந்து சிம்ம லக்கணத்துக்கு ரெண்டு கூடையவன் புதன், ரெண்டுலேயே ஆட்சி உச்சம். அப்போ இன்சூரன்ஸ் சம்பந்தப்பட்ட கிளைம் இதுக்கு முன்னாடி வரைக்கும் அவருக்கு சிம்ம லக்கணத்துக்கு சனி திசை, ஆறு கூடையவனுடைய திசை இழுபறி. நான் உடனே ஒரு சார்ட் அவர்கிட்ட நான் பணம் கூட வாங்கலை பாவம். ஏன்னா அவரே வந்து இன்சூரன்ஸ் பணம் வரலன்ட்டு பாவம் வயசான காலத்தில் உட்காந்துருக்கிறார். எபோவ் ஃபிஃப்டி இருக்குன்னு நினைக்கிறேன். அவர்கிட்ட போய் எனக்கு இவ்வளோ பணம் கொடுங்கன்னு கேட்டோம்னா, முதல்ல என் வாக்கு பழிக்குதா பாருய்யா அப்படின்ட்டு உடனே சொன்னேன். இந்த டேட் வாரியா இந்த டேட்டுக்கு மேலே உங்களுக்கு வரும். அதே மாதிரி அவருக்கு கிடச்சி அதை பதிவில் போடுறாரு பார்த்தீங்களா? அப்போ தானே தெரியும் நாம் சொன்னது நடந்துச்சா இல்லையான்னு. அதனால் வாழ்த்துக்கள். நாங்கள் முடிந்தால் அவசியம் மலேசியாவில் சந்திப்போம், இல்லை என்றால் ஆல்வேஸ் welcome. Tamil Nadu ஒரு தமிழரை வரவேற்பதற்காக காத்திருக்கிறது. ஏழாம் அதிபதி செவ்வாய் ஒன்பதில் கேது சேர்க்கை, இரண்டு தார அமைப்பாக கூறுங்கள். அதாவதுங்க பொதுவாக ஏழாம் பாவாதிபதி ராகு கேது சனியோட சேர்ந்திருந்ததுன்னா அதனுடைய குணங்களுடைய மனைவி அமையும். கரூரில் ஒரு ஜோதிடர் இருக்காரு. ஏழுக்குடையவன் ராகு கேதுவோட சேர்க்கை இருந்தால் அல்லது ஏழுக்குடையவன் ராகு கேது சாரம் வாங்கியிருந்தால் நட்சத்திரத்தில் இருந்தால் தாரம் ரெண்டும் பாரு. இரண்டு தார அமைப்பு ஏழு பதினொன்று சேர்க்கை, சரிங்களா? ஏழு கேதுவோட சேர்ந்து ஒன்பதுல இருந்தனாலும் குற்றமில்லை, பயப்படாதீங்க. இருநூத்தி ஒன்பது பதிலுக்கு நன்றி குருஜி மணி ஐயா அவர்கள், வாழ்த்துக்கள். ஐயா வணக்கம். என் வாழ்க்கை எப்பொழுது தொடங்கும்? என்னையா அது வாழ்க்கை எப்போது தொடங்கும்னு கேட்டீங்கன்னா, ஹரி மனோகர் நல்ல வேலை திருமணம் அப்படி கேளுங்க. ஹரிகர சுதன், ஹரிகர சுதன் வந்து வாழ்க்கை எப்பப்பா துவங்கும்னு கேட்கிறாரு. ரெண்டு எட்டு தொண்ணூற்றி ஏழு திருமணம் பதினேழு ஐம்பத்தஞ்சு. கோயம்புத்தூர் திருப்பூர் எல்லாம் ஒன்று தான். மகர லக்கணம், மகர லக்கணம் லக்னாதிபதி வக்ரம், இதுதான் மைனஸ். லக்னாதிபதி யாருக்கெல்லாம் வக்ரமாகுதோ அவங்களுக்கு பிடிச்ச மாதிரியான செல்ஃப் சாட்டிஸ்ஃபைட் அப்படிங்கிறது இருக்காது. எப்போ லக்னத்தில் குரு வக்ரம், லக்னாதிபதி வக்ரமாச்சுனாலே மைக்ரேட் ஆகி கோயம்புத்தூர் விட்டு வேற ஊருக்கு போயிடணும். கடகராசி மகர லக்கணம், இதெல்லாம் வெளிநாடு போகிறதுக்கு உண்டான தகுதிகளுடையது, புரியுதுங்களா? ஏதாவது ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைச்சதுன்னா பாருங்க சாமி. நல்ல வேலை, திருமணம். ஏழுல சூரியன் பிளஸ் சந்திரன்.
அமாவாசை யோகம், லேட் மேரேஜ், இருபத்தெட்டு வயசு இன்னைக்கு தான் அவருக்கு பிறந்த நாள். ரெண்டு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் பிறந்திருக்கிறாரு. இன்னைக்கு ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இவருக்கு நம்ம பார்க்குறோம். இன்றைக்கு இவருக்கு வந்து என்னுடைய இதயபூர்வமான என்னுடைய பிளெஸிங், காட் காட் பிளஸ் அப்படிங்கிறது கடவுளுடைய அனுகிரகமும் ஒரு ஜோதிடருடைய வாக்கு பலிதமும் உங்களுக்கு ஒன்றாய் என்று சேரட்டும். வாழ்க வளமுடன், நவகிரக பலமுடன். நீங்கள் நூறாண்டுகள் நன்றாக இருக்க வேண்டும். எப்போ உங்களுக்கு லக்னாதிபதி வக்கரமாக இருக்கோ, ஒரு பிறந்தநாள் செய்தியாக சொல்கிறேன், மைக்ரேட் ஆகி கோயம்புத்தூர் விட்டு வெளியில் போயிருங்க. லக்னாதிபதி வக்கரம் பெற்றவர்கள் எனக்கு எத்தனை பேர் புலம்பெயர்ந்து வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்களாம் எனக்கு கிளைண்ட் இருக்காங்க, சரிங்களா? ஆக உங்களுக்கு லக்னாதிபதி வக்கரம், மூணு கூடையவனும் வக்கரம். ஆக ஏழு அமாவாசை யோகம், அமாவாசை அன்னைக்கு பிறந்திருக்கிறீங்க, ஏழு கூடையவன் ஆட்சி பெற்றிருக்கு. ஆஃப்டர் மேரேஜ் உங்கள் லைஃப் நல்லா இருக்கும். தற்சமயம் குருபலன் இருக்குது, நீங்கள் திருமணத்துக்கு முயற்சியும் பண்ணலாம். ஆனால் நல்ல வேலை கிடைச்சதுக்கு அப்புறம் பண்ணுறது நல்லது. மணிஷ் ஐயா, போக்குவரத்து துறை யாருக்கு? Thank you sir. அருமையான விளக்கம். ரஜ்ஜு தட்டினால் மரணமா ஓர் ஆய்வு. மீனராசியினுடைய பலவீனங்கள். நன்றி அண்ணா. ரஜ்ஜு தட்டினால் மரணமாங்கிறதுல வந்து உங்கள் பணி தொடரட்டும்னு ஒருத்தர் போட்டிருக்காரு. ஐயா மகிழ்ச்சி, வாழ்க வளமுடன். என்னுடைய சந்தேகம் தீர்ந்தது, நன்றி. பயம் தீர்ந்தது, நன்றி. சந்தேகத்தை விட பயம். ரஜ்ஜு தட்டினால் ஆண் மரணம், பெண் மரணம், புத்தர நாசம், திரவிய நாசம், பிரயாணித்தினால் தீங்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த திரவிய நாசம்ங்கிற அந்த ரஜ்ஜு தட்டுறதுக்கு விளக்கம் கொடுத்துருந்தேன். அதுக்கு நிறைய ஜோசியர்கள்லேருந்து அந்த மாதிரி உள்ளவங்களையும் யாராவது ஒருத்தவங்க உயிருக்கு ஆபத்துன்னு சொல்கிறாங்க. இப்படி உயிர் எல்லாமே எங்கெங்கே போகும்? உயிர் போகிறது பூரா அப்போல்லோ ஆஸ்பத்திரியில் போய் அங்கே கேட்கணும், எப்போ சார் போகும், இன்ஜின் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குது, மிஷின் ஓடுமா, என்னென்ன மாதிரி வியாதிகள் இருக்குது. அதை விட்டுட்டு இந்தந்த நட்சத்திரமும் அந்த நட்சத்திரமும் சேர்ந்தால் உயிரெல்லாம் போகாது. அதான் பயம் தேர்ந்ததுன்னு போட்டிருக்கிறார் ஜெயராமன். கேள்வி பதில் இருநூத்தி ஏழை பார்த்துட்டு, ஐயா வணக்கம், தனுசு லக்கணம் பத்தில் சூரியன். சரி, நீங்க கிரகங்களே சொல்லாதீங்க சார், டேட்டா பொறுத்து டைம். சுக்கிரனுக்கு வீடு கொடுத்த சூரியன் திக்பலம், சுக்கிர திசை நன்றாக இருக்குமா ஐயா, பயமாக உள்ளது. தனுசு லக்கணம் எனக்கு தாங்க தனுசு லக்கணம். தனுசு லக்கணத்துக்கு சுக்கிரன் எனக்கு தான் உச்சம் பெற்றிருக்கு. ஆரம்பத்தில் எல்லாம் பயமுறுத்தினாங்க. தனுசு லக்கணத்துக்கு வந்து கெ கெடுதல் செய்ய நல்லா தானே இருக்கு.
நீங்கள் டேட்டா பொறுத்து டைம் எப்போதுமே போடுங்க நேயர்களே, அப்போ தான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் போட்டு காட்ட முடியும். ஏழில் குரு இருக்கார், ஒம்போதில் அவர் இருக்கார், ஒரு வர்க்கோத்தம் போயிட்டுருக்காரு. அது நமக்கு அது நமக்கு அது மைண்ட் செட்டில் வரல. அதே மாதிரி இந்த கவிகள் கவிகளாக படித்ததெல்லாம் நான் படிக்க மாட்டேன். ப்ராக்டிக்கலாக அந்த அந்த எசன்ஸ் எடுத்து மனிதனுடைய வாழ்வியலுக்கு எப்படியெல்லாம் பயனளிக்கும்ங்கிறது அந்த கவியில் சொல்கிற மாதிரிலாம் இப்போ நடக்குதான்னு பார்த்தீங்கன்னா இருக்காது. லக்ன சந்தி ராசி சந்தி எப்படி இருக்கும்? ஐயா வணக்கம். ஒரு லக்னம் ஜீரோ டிகிரிகள் தொடங்குகிறது என்றால் பலன் எப்படி எடுப்பது? உதாரணம், கும்ப லக்கணம் மகர லக்கணத்திலிருந்து எடுப்பதா அல்லது கும்ப லக்கணத்திலிருந்து எடுப்பதா? இரண்டு வீட்டிற்கும் அதிபதி ஒருவரே. அதாவதுங்க, முதல்ல இந்த கஸ்பில் மாட்டிக்கிறவனு தான் பிரச்சனை. நானே கஸ்பில் மாட்டினால்தான். பன்னெண்டு எட்டுக்கு தனுசு லக்கணம், பன்னெண்டு பத்துக்கு மகர லக்கணம். குழந்தை பிறந்த பிறகுதான் பேனாவை எடுத்து எழுதுகிறோம். அப்போது மகர லக்கணத்தில் நீங்கள் பிறந்துட்டீங்க, எழுதும் பொழுது மணியை பார்த்தால் கும்ப லக்கணம்னு வரும். ஆக மகரத்துக்கு உண்டானது ரிவர்ஸில் எடுத்து பழகுங்க, எப்போதுமே அட்வான்ஸாக போகாதீங்க, சரிங்களா? நீதித்துறை படிக்கலாமா? அதை பார்த்துட்டு மாரிமுத்து அவர்கள் வணக்கம் ஐயா, வாழ்க வளமுடன். ஒவ்வொரு மனிதனுக்கும் தொழில் மிக முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கிறது. சிலருக்கு தற்செயலாக அவர்களுக்கு ஏற்ற தொழில் அமைந்துள்ளது. பலருக்கு அப்படி இல்லை. தொழிலை தேர்ந்தெடுப்பதற்கான உங்களுடைய வழிகாட்டுதல் மிக பயனுள்ளதாக இருக்கிறது. நன்றி ஐயான்னு கேட்டிருக்கிறார். அதாவதுங்க, நம்ம வந்து ஒரு விஷயங்களை கற்றுக்கிட்டு அதை அடுத்த தலைமுறைக்கு கற்றுக் கொடுத்துட்டு போயிட்டோம்னா அவங்க அதை வச்சு எத்தனையோ பேருக்கு நல்ல வழி காட்டுவாங்க. அதனால தான் அந்த நீதித்துறையெல்லாம் குரு குரு நல்லா இருந்ததுன்னா மிகச்சிறந்த நீதிமான். His predictions are hundred percent true. அது ஒருத்தர் போட்டிருக்காரு. வாழ்த்துக்கள், நன்றி. Thank you அண்ணன். Satisfied your speech my to thought sweet அப்படின்னு ஒருத்தவங்க பெஸ்ட்டு அஞ்சு டிப்ஸு கொடுத்துருந்தேன் இல்லையா மீனராசிக்கு. அந்த எல்லாம் ஒரு ஆயிரத்தி ஐநூறு வீடியோ இருக்குது. புதுசாக பார்க்குறவங்களுக்கு இந்த வீடியோ வந்து எதாவது தெரியும், பின்னாடி போய் பாருங்கள். ஒரு ஆயிரத்தி ஐநூறு videos. Ganesh Sanjay, Tirupattur, plus one படிக்கிறார். First group, maths biology sir. Doctor படிக்க வாய்ப்பு இருக்கா? இது கேள்வி. இந்த மாதிரி டேட்டா பர்த்தை கொடுத்துட்டு கேட்கணும். எல்லாரும் கேள்வி கேட்கலாம், டேட்டா பர்த்தை கொடுத்துட்டு கேட்டீங்கன்னா நல்லது. ஒம்பது ஒன்று ரெண்டாயிரத்தி ஒம்பது, இருபத்தி ஒன்று பதினஞ்சு. ஒரு டாக்டர், அவருடைய டாக்டருடைய ஜாதகத்தை நான் போர்டில் போடுறேன். அவர் அமெரிக்கா, சிங்கப்பூர்ல, இப்போ சிங்கப்பூரில் இருக்கார். அவருடைய ப்ரிடிக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா அவருடைய ஜாதகப்படி இருந்த கோள்கள் எல்லாமே ராகு, கேது, செவ்வாய் போன்ற நட்சத்திர சாரத்தில் எட்டு கோள்கள் கிட்ட இருந்தது. ஆக லக்கணத்தை சேர்த்து மொத்தம் பத்து, பத்துக்கு எட்டு. அவர் வந்து கும்ப லக்கணம். கரெக்டாக பார்த்தீங்கன்னா பத்துக்குடையவன் வந்து செவ்வாய். அவர் கிட்னி ஸ்பெஷலிஸ்டாக இருக்கார். அப்போது மேசம்தான் தலை. இப்படியே காலபுருஷனுக்கு இது கிட்னியையும் யூட்ரஸும் குறிக்கக்கூடிய இடம். அவருக்கு பத்தாம் பாவமாக வந்திருக்கு. எப்படி பார்த்தீங்களா? ரைட். இந்த பையனுக்கு ராகு திசை, செவ்வாயினுடைய நட்சத்திரம் ஒரு பாயிண்ட், ராகுனுடைய திசை சப்போர்ட் ரெண்டு, சிம்ம லக்கணம் மருத்துவத்துறைக்கு உண்டான மூன்று. அந்த லக்கணம் அப்படிங்கிறது லக்கண புள்ளி இருக்கு இல்லையா, இந்த ஒம்பது டிகிரி, இது யாருடைய சாரத்தில் விழுது? இது வந்து மக நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் இருக்கு. அப்போ கேதுனுடைய சாரம் லக்கணம். மூன்று ஆப்ஷன் ஆச்சா? ரைட். அடுத்தது பத்தாம் பாவாதிபதி. பத்தாம் பாவாதிபதி யாருடைய நட்சத்திரத்தில் இருக்கு அப்படின்னு பார்த்தா பத்துக்குடையவன் ராகுனுடைய ஸ்டார். இவ்வளோதானே சார்? இவ்வளோதான். ஆக இந்த பேசிக்கை வச்சுட்டு இந்த பையன் நல்லா படித்தான்னா அந்த டாக்டருடைய அமைப்பு அதோடு இது கொஞ்சம் நெருங்கி வரும். பத்துக்குடையவன் சனியனுடைய வீட்டில் சர்வீஸ் ஓரியன்ட். பத்தாம் பாவாதிபதி ராகுனுடைய சாரம், லக்கணம் கேது சாரம். அப்போ அந்த லக்னாதிபதி சூரியன். இந்த லக்னாதிபதி எங்கே இருக்கு? அது வந்துட்டு குருவோட வீட்டில். ரைட். அப்போ லக்னாதிபதியும் செவ்வாயும் சேர்க்கை, செவ்வாய் மருத்துவ கோள். நல்லா படிக்க சொல்லுங்க. நல்லா படித்தாருன்னா அற்புதமாக வருவார். வாழ்த்துக்கள். என்ன நேயர்களே, இன்னைக்கு நாம் பார்த்த கேள்வி பதில் நிகழ்ச்சி ஓரளவுக்கு எல்லாமே தெளிவாக நீங்கள் கேட்டிருக்கிறீங்க. என்னுடைய பதிலும் இருக்கு என்று நம்புகிறேன். அடுத்தது இருநூத்தி பனிரெண்டில் மீண்டும் சந்திப்போம். என்றும் உங்கள் ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக. நன்றி, வணக்கம்.